அதே போன்று வாழ்க்கையில் சந்தேகத்தை உண்டு பண்ணுவது, வாழ்க்கையில வந்து சந்தேகத்தை உண்டு பண்ணுவான். சந்தேகத்தை உண்டு பண்ணினால் இவன் குழம்பி போவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஸ்ஜித் நபவிலே ஏத்திகாஃப் இருக்கிற நேரத்திலே மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்க்க வருகிறார்கள். வந்தவர்களோடு பேசிவிட்டு மஸ்ஜிதை விட்டு வெளியே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வெளியே வந்து மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மாலை பொழுது அந்த வழியால் இரண்டு அன்சாரி தோழர்கள் வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்கள் சற்று வேகமாக நடந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு பேரையும் பார்த்து சொன்னார்கள், அலா ரஸ்லிகுமா, நிதானமாக செல்லுங்கள், அவசரமாக செல்கிறீர்கள், நிதானமாக செல்லுங்கள். இன்னஹா சஃபியா பின்த் ஹுயை, நான் பேசிக் கொண்டிருப்பது என்னுடைய மனைவி சஃபியா பின்த் ஹுயை என்று சொன்னார். சஹாபாக்கள் இரண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டு விட்டது. சுப்ஹானல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன இது என்று கேட்டாங்க. அப்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி ஃபி இப்னி ஆதம் மஜ்ரத்தம், ஷைத்தான் ஆதமுடைய மகனின் இரத்தம் ஓடுகிற நரம்புகளிலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். வ இன்னி ஹஷீது அன் யூகிஅ ஃபீ குலூபிகுமா ஷைஆ, உங்களுடைய உள்ளத்திலும் ஏதாவது ஒன்றை அவன் ஏற்படுத்தி விடுவானோ என்று நான் பயந்தேன், அதனால் தான் சொன்னேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் சொல்கிறார்கள்.